அரசுகள் இஸ்லாமியத்திற்கு அல்லது இஸ்லாமியர்களுக்கு அரசுகள் வெவ்வேறு நாடுகளில் ஏற்படுவதாக அல்லது இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஆட்சி நடந்தது. நடந்த காலங்களில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மீது ஜிஸ்யா என்ற வரி விதிக்கப்பட்டது. விதிக்கப்பட்டதின் தேவை என்ன?
நல்ல கேள்வி. ஜிஸ்யா வரியை பற்றி அதுவும் சரித்திர புத்தகத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா? அவுரங்கசீப் ஆட்சிக்கு வந்தார், ஜிஸ்யா வரியை விதித்தார். இதை படிக்காத எந்த மாணவனும் இருக்க முடியாது. ஆக இந்த ஜிஸ்யா வரியை பற்றிய ஒரு தெளிவான ஒரு விளக்கம் தேவைப்படுகிறது. ஜிஸ்யா வரி உண்டா என்றால் உண்டு, அது குர்ஆனிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த வரி விதிக்கப்பட்டது என்பது முதல் கேள்வி. இஸ்லாமிய அரசு என்பது ஒரு கொள்கை சார்ந்த அரசு, ஐடியாலஜிக்கல் ஸ்டேட். இஸ்லாமிய அரசு என்பது இஸ்லாத்தை பின்பற்றுகிற ஒரு அரசு. எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் ஸ்டேட் என்றால் கம்யூனிசத்தை பின்பற்றுகிற ஒரு அரசு, காங்கிரஸ் அரசு என்றால் காங்கிரஸை பின்பற்றுகிற அரசு என்பதை போல இஸ்லாமிய அரசு என்றால் இஸ்லாத்தை பின்பற்றுகிற ஒரு அரசாங்கம். அந்த அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த கொள்கையிலே நம்பிக்கையுடையவனுக்கு மட்டுமே உண்டு, ஒரு முஸ்லீமுக்கு மட்டும்தான் உண்டு. இஸ்லாமிய அரசை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லீம்கள் மீது மட்டுமே அது கட்டாயப்படுத்தப்படும். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அந்த கடமை கிடையாது. ஆக இஸ்லாமிய அரசிலே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அல்லாதவன் இராணுவத்தில் சேர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவனை போய் இஸ்லாமிய அரசை நீ பாதுகாக்க வேண்டும் என்று சொல்வது தவறு, எந்த வகையிலும் அது நியாயம் அல்ல. ஆகவே எக்ஸம்ஷன் ஃப்ரம் the military ஒன்று. இன்னொன்று, முஸ்லிம்கள் ஆட்சி நடைபெறுகின்ற இடத்தில் ஜகாத் என்ற ஒரு வரியை அவர்கள் கொடுக்க வேண்டும். தங்களுடைய ஆண்டு வருமானத்தில் எஞ்சியதில் 2.5% அவர்கள் இஸ்லாமிய அரசுக்கு கட்டாயமாக செலுத்திவிட வேண்டும். ஒரு முஸ்லீம் அல்லாதவன் மீது இந்த கடமை கிடையாது, இந்த வரியும் கிடையாது. இதற்கு பகரமாக அவன் ஒரு சிறிய தொகையை இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் நாடு அவனையும் பாதுகாக்கிறது, அவனுக்காகவும் நாடு செலவழிக்கிறது. ஆகவே அதற்கு இஸ்லாமிய அரசு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் ஒரு சிறிய தொகையை வரியாக அவனுக்கு செலுத்தி விடும்படியாக இஸ்லாமிய அரசாங்கம் அவன் மீது சுமத்தியிருக்கிறது. இதிலும் கூட எல்லா முஸ்லீம் அல்லாதவர்களும் செலுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. உடல் வலு மிக்கவர்கள் மட்டும்தான் செலுத்த வேண்டும். பெண்கள் மீது கிடையாது, குழந்தைகளுக்கு கிடையாது, முதியவர்களுக்கு கிடையாது, துறவிகளுக்கு கிடையாது, ஊனமுற்றவர்களுக்கு கிடையாது, உழைக்கும் வசதி இல்லாதவர்களுக்கு கிடையாது. ஒரு முறை கலீஃபா உமர் அவர்கள் தெருவிலே நடந்து செல்கிறார். ஒரு கண்ணில்லாத ஒரு முதியவர் கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிறார். உமர் கேட்கிறார், ஏன்பா இந்த வயசுல இவ்வளவு கஷ்டப்படுற? அவர் முஸ்லீம் அல்லாதவர், ஏன் இப்படி கஷ்டப்படுற? அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு ஜிஸ்யா வரி தர வேண்டிய பொறுப்பு இருக்கே, அதுக்காகத்தான் நான் இப்படி உழைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போது உமர் அவர்கள் அவரை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு சென்று அவருக்கு பொருளையும் கொடுத்து, பைத்துல் மால் இருந்தும் அவருக்கு பொருளை கொடுத்து, உமக்கு விதிவிலக்கு, உமக்கு மட்டுமல்ல உம்மை போன்ற எல்லோருக்கும் விதிவிலக்கு சொன்னார். பாருங்கள், இவர்கள் நாம் இளைஞர்களாக இருந்தபோது இவரிடமிருந்து பல வசதிகளையும் வரிகளையும் நாம் பெற்றிருக்கிறோம். முதியவர்களாக இருக்கின்ற போது நாம் அவர்களை ஆதரவாக விட்டுவிட்டோம். இது எந்த வகையிலும் நியாயமல்ல. ஆகவே இவர்களுக்கு விதிவிலக்கு அளித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஆக ஒன்லி ஏபிள் பாடிட் பர்சன், யாருக்கு உடல்ல திறன் இருக்கோ வலு இருக்கோ அவனுக்கு மட்டும்தான். இன்னொன்றை பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லீம் அல்லாதவர் சொல்லுகிறார், நான் இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றுகிறேன், அவருக்கு ஜிஸ்யா வரி கிடையாது. நான் சேர்ந்து பணியாற்றுகிறேன் என்றால் அவருக்கு கிடையாது. இன்னொரு வரலாற்று குறிப்பையும் நான் பார்க்கிறேன். அர்னால்டு அவர்கள் எழுதிய தி பிரீச்சிங் ஆஃப் இஸ்லாம் என்ற நூலிலே எகிப்திலே ஒரு முஸ்லீம் விவசாயி சொல்கிறார், நான் இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற மாட்டேன், நீ ஜிஸ்யா வரி கொடுத்துருன்றார். நான் சேர்ந்த மாட்டேன்னு சொல்கிற போது நீ ஜிஸ்யா வரி கொடுத்துருன்னு சொல்கிறார். ஆக இந்த ஜிஸ்யா வரி விதிக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு முஸ்லிம் சமுதாயம் கொடுக்கிற பாதுகாப்பிற்காகவும் அவர்கள் ஜக்காத்து செலுத்தாமல் இருக்கின்ற காரணத்திற்காகவும் தான் இந்த ஜிஸ்யா வரி விதிக்கப்படுகிறது. பாதுகாக்க முடியவில்லை என்றால் பணத்தை திருப்பி கொடுத்து விட வேண்டும். இப்படியும் நடந்திருக்கிறது வரலாற்றிலே. ஹாலித் பின் வலீத் ஹோம்ஸ் என்ற பகுதியிலே ஆட்சி செய்கிற போது ஜிஸ்யா வரியை வசூலிச்சிட்டார். ஆனால் திடீரென்று ஹெர்கல் மன்னன், ரோமானிய மன்னன் படையெடுத்து வருகிறான். பெரும் படையோடு வருகிறான். இவர்களால் அந்த பகுதியை பாதுகாக்க முடியவில்லை. என்ன செய்தார்? இந்த பணத்தை புடி, உன்னை பாதுகாப்பதாக சொல்லி நான் பணத்தை வாங்கினேன், இப்போது என்னால் பாதுகாக்க முடியவில்லை, இந்த பணத்தை திருப்பி கொடுத்து விடு என்று சொன்னார்கள். அந்த மக்கள் கதறினார்கள், ஐயா போகாதீங்க, நீங்க இருங்க, அந்த ரோமானியர்கள் கொடுமைக்காரர்கள், நீங்கள் எங்களை ஆட்சி செய்யுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். இதே போல சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களும் சிரியாவிலே இந்த பணத்தை திருப்பி கொடுத்ததாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ஆக பாதுகாக்க முடியலன்னா திருப்பி கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக இந்த ஜிஸ்யா வரி எவ்வளவுதான், அதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லை, எவ்வளவுதான் போட்டாங்க, கொஞ்சமா பெருசா? 10 திர்ஹம்கள். 10 திர்ஹம்கள். அதனுடைய இன்றைய கணக்குப்படி பார்த்தால் 10 நாள் சாப்பாட்டிற்கான செலவு. ஒரு 10 நாள் சாப்பாட்டிற்கான செலவு எவ்வளவு ஆகுமோ அதுதான் வருடத்துக்கு ஒரு முறை. பின்னைக்குள்ள கணக்குக்கு எவ்வளோ வரும் அப்போ சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 50 ரூபா வருமா? 30 ரூபா, 50 ரூபா வச்சுக்கோங்க, 500 ரூபா, 1000 ரூபா, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஆனால் முஸ்லிம்கள் ஜக்காத் என்ற பெயரிலே அதை விட அதிகமான தொகையை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் செலுத்துகிற தொகை ஜக்காத் என்ற பெயரிலே 2.5% என்பது அதை விட அதிகமான தொகை. அவர்கள் இராணுவத்திலும் சேர்ந்து உயிரையும் பணையம் வைக்க வேண்டும். இவற்றிலிருந்தெல்லாம் இவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் ஜிஸ்யா வரி செலுத்த வேண்டிய அவசியம் அவர்கள் மீது இல்லாமல் போயிற்று. ஆக இந்த ஜிஸ்யா வரியை செலுத்துவதன் மூலமாக மதம் மாற்றம் செய்யப்பட்டது என்பது தவறான உண்மை. இன்னும் சொல்ல போனால் மதம் மாறாமல் இருக்கிறதுக்கு தான் இது வசதியாக இருக்குது. ஜிஸ்யா வரியை செலுத்திட்டு பழைய மதத்திலே உட்காந்துக்கலாம், கொஞ்சம் தொகை தானே. மாறினா தானே நிறைய செலவழிக்கணும். மாறினால்தான் அதிகமான தொகையை நீங்கள் செலவழிக்க வேண்டும். மாறாமல் பழைய மதத்திலே இருந்தால் கொஞ்சம் தொகையை நீங்கள் செலவழித்தால் போகும். ஆக இது மதமாற்றத்தை ஊக்குவிக்கவில்லை, மதமாற்றத்தை தடை செய்கிறது என்று சொன்னால் கூட தவறில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆக இதன் மூலமாக யாரும் கொடுமைப்படுத்தப்படவில்லை என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.